நம்ம மந்த்லி சார்ட்லேருந்து 50 50 தனியாக பிரித்து எழுதி அதோட வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். பெருக்கல் முறையில் 357 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 551 பெருக்கல் 357 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 551 பெருக்கல் 357 இதை கால்குலேட் பண்ணோம்னா 196 707. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 196 நோட் பண்ணிக்கிறோம். 196. அடுத்து இதில் 9ஆம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 922. 9ஆம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 922 பெருக்கல் 357 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 922 பெருக்கல் 357 கால்குலேட் பண்ணோம்னா 329 154. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 329 நோட் பண்ணிக்கிறோம். 329. 9ஆம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 901. 9ஆம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 901 பெருக்கல் 357 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 901 பெருக்கல் 357 கால்குலேட் பண்ணோம்னா 321 657. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 321 நோட் பண்ணிக்கிறோம். 321. அடுத்து பார்த்தீங்கன்னா 485 பெருக்கல் 357 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 485 பெருக்கல் 357 கால்குலேட் பண்ணோம்னா 173 145. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 173 நோட் பண்ணிக்கிறோம். 173. அடுத்து பார்த்தீங்கன்னா 690 பெருக்கல் 357 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 690 பெருக்கல் 357 கால்குலேட் பண்ணோம்னா 246 330. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 246 நோட் பண்ணிக்கிறோம். 240 46. இதில் ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 928. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 922 பெருக்கல் 357 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 928 பெருக்கல் 357 இதை கால்குலேட் பண்ணோம்னா 331 296. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 331 நோட் பண்ணிக்கிறோம். 331. ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 861. ஒன்றாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 861 பெருக்கல் 357 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 861 பெருக்கல் 357 கால்குலேட் பண்ணோம்னா 307 377. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 307 நோட் பண்ணிக்கிறோம். 307. இதில் மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 834. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 834 பெருக்கல் 357 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 834 பெருக்கல் 357 கால்குலேட் பண்ணோம்னா 297 738. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 297 நோட் பண்ணிக்கிறோம்.
297. அடுத்தது 150 பெருக்கல் 357 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 150 பெருக்கல் 357 இதை கால்குலேட் பண்ணோம்னா 535 50. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 535 நோட் பண்ணிக்கிறோம். 535. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 256. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 256 பெருக்கல் 357 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 256 பெருக்கல் 357 இதை கால்குலேட் பண்ணோம்னா 913 92. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 913 நோட் பண்ணிக்கிறோம். 913. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 948. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 948 பெருக்கல் 357 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 948 பெருக்கல் 357 இதை கால்குலேட் பண்ணோம்னா 338 436. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 338 நோட் பண்ணிக்கிறோம். 338. அடுத்து பார்த்தீங்கன்னா 0 20 பெருக்கல் 357 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 0 20 பெருக்கல் 357 இதை கால்குலேட் பண்ணோம்னா 714 0. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் 714 நோட் பண்ணிக்கிறோம். 714. அடுத்து பார்த்தீங்கன்னா 552 பெருக்கல் 357 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 552 பெருக்கல் 357 கால்குலேட் பண்ணோம்னா 197 0 64. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 197 நோட் பண்ணிக்கிறோம். 197. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஒன்றாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் 517. ஒன்றாம் நம்பர் பி போர்ட்லேயும் ஏழாம் நம்பர் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. 517 பெருக்கல் 357 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 517 பெருக்கல் 357 கால்குலேட் பண்ணோம்னா 184 569. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 184 நோட் பண்ணிக்கிறோம். 184. இதில் எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 822. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 822 பெருக்கல் 357 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 822 பெருக்கல் 357 கால்குலேட் பண்ணோம்னா 293 454. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 293 நோட் பண்ணிக்கிறோம். 293. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 242. ரெண்டாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. 242 பெருக்கல் 357 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 242 பெருக்கல் 357 கால்குலேட் பண்ணோம்னா 863 94. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 863 நோட் பண்ணிக்கிறோம். 863. இதில் எட்டாம் நம்பரும் மூணாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 138. மூணாம் நம்பர் பி போர்ட்லேயும் எட்டாம் நம்பர் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. 138 பெருக்கல் 357 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 138 பெருக்கல் 357 இதை கால்குலேட் பண்ணோம்னா 492 66. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 492 நோட் பண்ணிக்கிறோம். 492. இதில் பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 574 நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 574 பெருக்கல் 387 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 574 பெருக்கல் 387 கால்குலேட் பண்ணோம்னா 204 918. இதில் நான் முதல்ல இருக்கிற நம்பர் 204 நோட் பண்ணிக்கிறேன். 204 இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா 26/6/2024 50 50 100வது ட்ரா. ஓல்டு செல் பார்த்தோம்னா 574. ஓல்டு செல் டீமும் ட்ரா நம்பரையும் வச்சு 50 50யோட கெஸ்ஸிங் எப்படி எடுக்கலான்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் 062, பி போர்டில் 286, சி போர்டில் 354. அடுத்தது பார்த்திங்கன்னா பெஸ்ட் பாக்ஸ் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 023 685 264. அடுத்து பார்த்திங்கன்னா 664. அடுத்தது 284, 084, 283. அடுத்தது 223, 625. அடுத்தது 263. அடுத்தது பார்த்திங்கன்னா 083. அடுத்தது 624, 665, 284. அடுத்தது 024. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட 5 நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. 664, 023, 084. அடுத்தது பார்த்திங்கன்னா 223, 080, 624. இந்த குறிப்பிட்ட 5 நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா 7 1 8. அடுத்தது A board, AB board, BC board, AC போர்டில் பார்த்தீங்கன்னா ஏபி போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது 0 2 6 8 2 6 6 6 2 2. அடுத்தது பார்த்தீங்கன்னா பிசி போர்டில் பார்த்தீங்கன்னா 23 85 64 63 25. அடுத்தது ஏசி போர்டில் பார்த்தீங்கன்னா 23 85 64 63 25. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.